என் மதுரையின் மண்ணை வணங்கி என் உரையை வந்து நான் தொடங்குறேன். என்ன அப்படின்னா, முதல் வந்து நான் நடுவருக்கு வணக்கம் சொல்லணும், அப்படிதானே? சாமியா இருந்தா கருவறையில இருக்கிற சாமிக்கு வணக்கம் சொல்லுவோம், அப்படிதானே? எங்களுக்கு சாமியா இருக்கவங்க அவங்க தான் நடுவரை. அவங்கள சிறிது நேரம் கொஞ்சம் வணங்கிக்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்க வேகமா பேசினா ஒரு ஹோண்டா, இடிக்க இடிக்க பேசினா ஃபேண்டா, சுட சுட பேசுவதிலே ஒரு போண்டா. உங்களை போல நடுவர் யாராவது உண்டா?
நல்ல வேளை மொத்தத்துல நான் ஒரு குரூப்பு பேண்டா அப்படின்னு ஒரு சொல்லாம விட்டாரு. இந்த கவிதை வந்து ரொம்ப சிறப்பு. நீங்க போறப்போ ஒரு வெள்ளத்தாள்ல எழுதி கொடுத்துருங்க. நான் என் வீட்டுல என் பேரப்புள்ள வரைக்கும் வச்சு காட்டி சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனா இந்த கவிதை சொன்னதுக்காக திருப்பி ரொம்ப கொடுக்க முடியாது.
முன்னாடி இருக்கவங்க சொல்றேன், ஆடம்பரம் ஆடம்பரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தவன் வாழ்றான் அப்படின்னா அவன் வாழ்றான்னு நினைக்கிறது தான் ஆடம்பரம். ஆடம்பரத்தை வந்து ஒரு மூணு வகையா பிரிக்கலாம். எப்படின்னா, சம்பாதிக்கிறதுக்கு மேல செலவழிக்கிறது, சம்பாதிக்கிற பணத்துக்குள்ள செலவழிக்கிறது, சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு எதுவுமே இல்ல இல்ல அப்படின்றவங்க ஆடம்பரம். அப்படி வந்து சம்பாதிக்கிறதுக்கு மேல செலவழிக்கிறேன் பாத்தியா, அவன் நாளைக்கு சம்பாதிக்கலாம் செலவழிப்பான். சம்பாதிக்கிறதுக்குள்ள செலவழிக்கிறேன் பாத்தீங்களா, அவன் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம செலவழிக்கிறோம், நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு செலவழிப்பான். இந்த சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுக்கிடுவாங்க பாருங்க, அவங்க வந்து ஐயே காமாட்சி செலவழிக்காதடி, நாலு பேர் முன்னாடி நல்ல சேலை கட்டிட்டு போகாதடி, கண்ணு வச்சு போடுவாங்க அப்படிலாம் வரும். ஏன்னா அப்படிலாம் இருக்கு ஆடம்பரம். ஆடம்பரம்ன்றது வெறும் வந்து பணம் வந்து செலவழிக்கிறது கிடையாது. உங்களோட மனசுல இருக்க பொறாமை தான் இங்க வந்து ஒரு ஆடம்பரமா இருக்கு. இந்த எங்க பெண்கள்லாம் சேலை கட்டிட்டு போவாங்க கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு சேலை கட்டி போகும்போது இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு மாப்பிள்ளை யாரும் பாக்குறது இல்ல. இவ என்ன நேத்து வரைக்கும் சும்மா இருந்தா இன்னைக்கு என்ன தா நகையெல்லாம் அள்ளி போட்டுக்குவாரா அப்படின்றது. ஏண்டி இவட்ட எப்படி இந்த தண்ணி பட்டு புடவை இருந்துச்சு அப்படின்றது. ஏங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாங்குறாங்க, அவங்க செலவழிக்கிறாங்க, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? நாங்க சம்பாதிச்சு நாங்க நல்லா இருக்கோம், நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஆஹ் அப்படி எங்க பெண்கள் எல்லாம் இப்ப எவ்வளவு ஆடம்பரமா இருக்காங்க தெரியுமா? ஆஹ் ஒவ்வொரு பெண்களும் ஒரு பெண் பெண்ணிட்ட சொல்றாங்க, எட்டுப்பட்டி ரசலமாடிய ஐயா நகரத்துக்கு போடி குஷ்பு கட்ட சேலை இப்ப புதுசா வந்திருக்கு, ஏன்னா வாங்கி போடு, நான் தான் ஏமாந்து போயிட்டு நீங்க ஏமாந்துடாத அப்படின்ற மாதிரி போய் எங்க பெண்கள் எப்படி பாடுறாங்க தெரியுமா? பஞ்சு முட்டா சேலை கட்டி ஏ பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குல நீ வாரியா.
திருமண நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போறப்ப பெண்கள் என்னென்ன சேரீ கட்டிட்டு வராங்கன்னு தான் பாக்குறது வேலையா உங்களுக்கு?
எங்களுக்கு வேலை இல்லைங்க. ஆண்களா இருந்தா ஒரு பெண்ணை பார்க்கதான் செய்வாங்க, தப்பு இல்லைன்னு சொல்லல. ஆணா இருந்தா ஒரு அழகான பெண்ணை பார்க்கதான் செய்வாங்க. ஆண்டவனே அதுக்கு தான் படைச்சிருக்கான். ஒரு அழகான ஆணையும் ஒரு அழகான பெண்ணையும் படைச்சிருக்கிறதே ஆண்.
தம்பி, ஒரு ஒரு அழகான பெண்ணை பார்த்தா தப்பு இல்லைங்க, ஒவ்வொரு அழகான பெண்ணையும் பார்த்தா தப்பா இல்லையா?
ஏன்னா நாங்க வந்து பெண்களுக்குள்ள எப்படி பொறாமப்படுறதாங்க நாங்க சொல்றோம். அது மட்டும் இல்ல, எதிர் எதிரணிக்காரங்க வந்து சொன்னாங்க, எங்க அண்ணி சொன்னாங்க, அம்பானி வந்து அவரோட மகனுக்கு வந்து மூவாயிரம் கோடியில வந்து மகனை கல்யாணம் பண்ணாரு. அந்த மூவாயிரம் கோடி வந்து அவருக்கு ஒரு ஒரு சதவீதம் தான். ஆனா நம்மளுக்கு வந்து அந்த மூவாயிரம் கோடி அப்படின்றோம்ல, அது வந்து ஏன் நம்ம சம்பாதிக்கல, அது வந்து மூவாயிரம் கோடி அப்படின்றோம். ஆனா வந்து நம்ம சம்பாதித்துக்குள்ள நம்ம செலவழிச்சுக்கிறோம். ஆனா அவங்க அவங்க சம்பாதிச்சதுக்குள்ள அவங்க அவங்க செலவழிச்சுக்கோங்க, அதுவே நல்லதுதான். ஏத்த வீட்டுக்காரன் கார் வாங்கியிருக்காரு மாமா, அவன் கார் வாங்கிட்டாரு மாமா, நீங்களும் வாங்குங்க மாமா அப்படின்னு. ஏத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்தாண்டு உலக்கையால இடுப்புல நச்சு நச்சுன்னு குத்திக்கிட்டா என்னங்க ஆகும்? ஆ? புலி புளியை பயக்கிறேன்னு பூனைக்கு கோடு போட்ட கதையா இருக்கும் உங்க கதை.
தம்பி நிறைவாக நிறைவாக
நிறைவாக முடிச்சுடுறோங்க. ஏன்னா நிறைவாக என்ன சொல்றோம் அப்படின்னா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, அது உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தா அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தா அவனும் குருடனும் ஒன்றாகும். சும்மா இருக்கிற பொருளை எடுத்து வறுமைக்கு கொடுத்தால் தர்மமாடா. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியும் அப்பா. நாங்க செலவழிக்கிறதுனால இந்த இந்தியாவுல வந்து வாணிபம் வந்து அதிகமா இருக்குது. நான் செலவழிக்காம பணத்தை வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டேன்னா என்ன ஆகும்? யாருமே கடைக்கு போக மாட்டோம், வாங்க மாட்டோம். நான் செலவழிக்கிறனால மக்களுக்கு வந்து பணம் போது அவங்க இருந்து நான் வாங்குறேன், நான் சம்பாதிக்கிறேன், செலவழிக்கிறேன். நீங்க செலவழிக்காம வீட்டுக்குள்ள பூட்டி வச்சதுனால கடைசியில உங்களுக்கு நீங்க சாகும் போது என்ன ஆகும்னா, சாகும் போது அந்த நாலு பேர் வராங்களே, அந்த நாலு பேர் தூக்கும் போது நல்லா ஆடம்பரமா செலவழிச்சு அவன் பண்ணிட்டானா, ஏலே இவன் நல்லா செலவழிச்சான்டா, ஒரு முகம் நல்லபடியா தூக்கி போய் சேர்க்கணும்டான்னு ஒரு நாலு பேர் சொல்லுவான். அதே வந்து அவன் செலவழிக்காம செத்து போனேன்னு வச்சுக்க, அவன் செத்து நிம்மதி இல்லை. இவன் கிடைக்காம பிச்சைக்கார பையன், ஒத்த ரூபா செலவழிக்க மாட்டான்டா, ஒத்த ரூபா செலவழிக்க மாட்டான், ஆனா அப்படியே கொண்டு போய் எரிக்கணும்டா அப்படின்னுவாங்க. அதனால ஆடம்பரமா இருங்க, சம்பாதிங்க, சம்பாதிச்சு செலவழிங்க, சம்பாதிக்காம செலவழிக்காதீங்க. தங்களுடைய வருமானத்தை செலவழிங்க. நன்றி, வணக்கம்.
தம்பி பேசின அப்புறம் நான் கூட இது வரைக்கும் சிக்கனம் தான் முக்கியம் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தம்பியோட உரையை கேட்ட அப்புறம் கொஞ்சம் நான் சரி இருக்கிறப்பே செலவு பண்ணிடுவோம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு பேசியிருக்காரு. இருந்தாலும் உங்க பக்கம்லாம் கொடுக்க மாட்டோம்.